அதிக அன்பாக இருக்கிறேன்.
More than my son, I am setting my love more on the Lord.
ஆகவே ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு மேலாக நான் எதையும் நினைக்கவும் கூடாது, சிந்திக்கவும் கூடாது.
More than what the word of the Lord God says, I should not think or I should not work on it.
அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு போயிட்டாங்க.
They went to that particular place.
நல்ல பலிபீடெல்லாம் அந்த மகனை வச்சு தான் எல்லாம் கட்டுறாரு.
He is keeping that son and he is building all the altars.
மகனும் நல்ல ஹெல்ப் பண்றாரு.
Even the son was helping him out a lot.
கடைசியாக தன் மகனை அவர் கட்டி படுப்பா இது மேலன்றார்.
Finally, he is binding his son and he is asking him to lay on top of the altar.
அந்த மகனையும் பாருங்க, எந்த விதத்திலும் அப்பாவுக்கு எதிராக அவர் பேசவே இல்லை.
If you could look at that son, that son never ever spoke a word against the father.
ஆண்டவர் சொன்னதை தான் எங்க அப்பா செய்யறாரு.
My father is doing as to what it is that the Lord God asked him to do.
ஆகவே எங்க அப்பாவை நான் எதிர்க்க முடியாது.
So I will not be able to oppose my father.
இது வரைக்கும் ஆண்டவரும் பார்த்துக்கிட்டே இருக்கிறார்.
Till now, the Lord God was also watching all this.
Abraham என்னை எவ்வளவாக நேசிக்கிறார்,
How much is it that Abraham is loving me?
எவ்வளவாக நான் சொன்ன வார்த்தைகளுக்கு அது முடியாது என்ற சூழ்நிலையிலும் எனக்கு ஆண்டவர்தான் முக்கியம் என்பதை அவர் என் மேல் வைத்திருந்த அன்பை எப்படியெல்லாம் அவர் வெளிப்படுத்துகிறார்.
How is it that he is revealing the love that he has kept upon me in such a kind of situation?
கடைசியாக அவர் தன் கத்தியை ஓங்கும் போது ஆண்டவர் சொல்றார், நில், உன் மகனை பலி.
Finally, when he's lifting up his knife in order to kill his son, the Lord God is asking him to stop.
அங்கே ஒரு ஆட்டு கடாவை காட்டுகிறார்.
He is showing him a lamb.
உடனே அந்த ஆட்டு கடாவை பலியிட சொல்றார்.
Immediately, he is asking him to sacrifice that lamb.
அன்றைக்கு அந்த வினாடியிலே தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாம் என்ற மனிதன், அதனால தான் அவருக்கு விசுவாசிகளின் தகப்பன் என்ற பெயர் கொடுக்கப்பட்டது.
That is the reason as to why a name is Father of Faith has been given to him.
விசுவாசின்னு சொல்றது பெருசு இல்லை.
It is not an easy thing or a big thing to say that he is a believer.
விசுவாசம் இல்லாத விசுவாசிகளும் இருப்பாங்க.
There will be believers who will be without having faith.
ஆண்டவர் ஒன்று செய்ய சொன்னா ஆண்டவருக்கே இவங்க திருப்பி கதை சொல்லுவாங்க.
If the Lord God is asking them to do something, they will keep talking back to the Lord itself.
அது எப்படி ஆண்டவரே செய்ய முடியும்?
How is it possible, Lord, for us to do it?
என் சூழ்நிலை உங்களுக்கு தெரியாதா?
Do you not know my situation?
நான் எப்படி இந்த உலகத்தில் இருக்கிறேன்றது உங்களுக்கு சொல்லணுமா?
Should I tell you as to how is it that I am living in this earth?
நான் தான் உங்களுக்கு கிடைச்சேனா?
Am I the person for you?
எவ்வளோ பேர் என்ன போல விசுவாசிங்க இருக்கிறாங்க?
How many believers are there like me?
எவ்வளோ ஊழியக்காரங்கெல்லாம் இருக்கிறாங்க?
How many servants of the Lord God are there?
அவங்க கிட்ட போய் சொல்லுங்கப்பா,
You go and tell them,
இது என்னால் முடியாது.
I will not be able to do this.
ஆண்டவர் அதை பார்க்கிறார்.
The Lord God is looking at that.
என்னிடத்துல ஒரு காரியத்தை அவர் செய்யும்படியாக என்னை எதிர்பார்க்கிறார் என்றால் என்னால் முடியும் முடியாதுன்னு பதில் சொல்றதுக்கு எனக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது.
I do not have any rights in order for me to say as to whether I will be able to do or do not if there is something that the Lord God is asking me to do.
ஆகவே தேவ பிள்ளைகளாக இருக்கிற நாம முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் கர்த்தரை சேவிக்க நம்மை அர்ப்பணிக்க வேண்டும்.
So we who are the children of the Lord God, it is very important for us to dedicate ourselves in order to serve the Lord God with all our heart and with all our soul.
பிரசங்கி 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
Ecclesiastes chapter 12 and verse 13.
பிரசங்கி 12:13. காரியத்தின் கடைத்தொகையை கேட்போமாக. தேவனுக்கு பயந்து அவர் கற்பனைகளை கைக்கொள். எல்லா மனுஷர் மேலும் விழுந்த கடமை இதுவே.
Let us hear the conclusion of the whole matter. Fear God and keep his commandments, for this is man's all.
காரியத்தின் கடைத்தொகையை கேட்போமாக.
Let us hear the conclusion of the whole matter.
கர்த்தருக்கு தேவனுக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கைக்கொள்.
Fear God and keep his commandments,
எல்லா மனுஷர் மேலும் விழுந்த கடமை இதுவே.
for this is man's all.
இப்போ அனுதின வேதாகமத்தில் இந்த பிரசங்கி எழுதின பிரசங்கியை தான் படிச்சுக்கிட்டு வரோம்.
In our everyday Bible reading portion, we are reading right now this Ecclesiastes.
பயங்கரமாக எழுதுறார்.
Is writing terribly.
இந்த உலகத்தில் எல்லாமே மாயை.
Everything is vanity in this world.
இதை செஞ்சால் நல்லாயிடுவோம்,
Maybe if I do this, it will be all right.
இதெல்லாம் எனக்கு வேணும்,
I need all these things.
எல்லாம் நான் கேட்டதெல்லாம் வேற ஆண்டவர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு.
The Lord God is blessing me with everything that I am asking Him.
முடிவில் பார்த்தா எல்லாம் மாயை.
Finally, it is all vanity.
எல்லாம் பயந்து எவ்வளோ என்னென்ன ஆசைப்படுறோமோ, என்னென்ன இச்சிக்கிறோமோ, எல்லாம் என்னெல்லாம் விரும்புகிறோமோ அதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். கடைசியா எல்லாம் மாயை.
Everything that we desire, whatever it is that we want to do, we are doing everything. But finally, it is all vain.
ஆண்டவர்கிட்ட ஞானத்தை கேட்டவரே இவர்தான்.
He was the one who asked for wisdom from the Lord God.
ஆண்டவர் அவருக்கு ஞானம் கொடுத்திருந்தாரு.
It is true that the Lord God had blessed him with his wisdom,
ஆனா கர்த்தருக்கு பயப்படுகிற ஞானம் தான் இல்லாம போயிடுச்சு.
but he lost the fear of the Lord.
அதனாலதான் அவர் எல்லாருக்கும் சொல்றாரு,
That is the reason as to why he's saying to everyone,
என்ன மாதிரி வாழ்ந்துடாதீங்க,
do not lead your life like me.
என்னெல்லாம் பார்க்குறீங்களோ, என்னெல்லாம் விரும்புறீங்களோ, எதெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அது பின்னாலேயே ஓடாதீங்க. நான் அப்படித்தான் ஓடினேன் ஒரு ராஜாவா இருந்து.
Do not keep running behind everything that you are able to see, whatever it is that you want to do. This is how it is that I was running like a king.
பிசாசுக்கும் நல்லா தெரியும்,
Even the devil knows very well.
இவங்க தவறான வழியில தவறான காரியத்தை பார்த்துக்கிட்டு ஓடுறாங்க,
They are walking in the wrong way. They are looking at the wrong things and running behind it.
நம்மளை அந்த மாதிரியெல்லாம் ஓட வச்சுட்டு அவனும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பான்.
He will keep us to run like that, and he will keep just watching.
அதனால தான் அவர் எழுதுறார், நீங்கள் தேவனுக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுங்கள்.
That is the reason as to why he is writing, fear God and keep his commandments.
எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் தேவனுக்கு பயந்து செய்யுங்க,
Whatever it is that you are doing, fear the Lord and do it.
அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுங்கள்.
Keep his commandments.
எதையெல்லாம் இந்த உலகத்தில் நாம செய்ய வேண்டும் செய்யக்கூடாது என்பதை ஆவியானவர் நமக்கு பரிசுத்த வேதாகமத்தில் தெளிவாக நமக்காக எழுதி வைத்திருக்கிறார்.
Holy Spirit has written very clearly in the word of the Lord God as to what it is that we need to do and what we need not do.
ஆகவே தேவ பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் இந்த உலகத்தில் வாழும்போது மனம் போல வாழ்கிற ஒரு வாழ்க்கை வாழவே கூடாது.
So we who are the children of the Lord God, while we are living in this earth, we should not lead a life as we walk according to the desires of our heart.
தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழுமையாக நாம் அன்பு கூற வேண்டும்.
We need to love the Lord God with all our heart.
முழு ஆத்துமாவோடு முழு இருதயத்தோடும் அவருக்கு நாம் சேவை செய்ய வேண்டும்.
We need to serve the Lord God with all our heart and with all our soul.
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் நம்மை இந்த உலகத்தில் எல்லா விதங்களிலும் நம்மை அவரே நடத்துவார்.
At that time, the Lord God, He will be the one who will lead us at all situations in our life.
நாம் எதிர்பார்க்காத காரியங்களெல்லாம் கர்த்தரே செய்வார்.
Unexpected things the Lord God, He Himself will do for us.
நாம் கேட்காத காரியங்களை எல்லாம் தேவனே நம்முடைய வாழ்க்கையிலே கொடுப்பார்.
Things that we do not ask for, the Lord God, He Himself will give in our life.
அப்பொழுது தேவனாகிய கர்த்தருடைய மகிமை வல்லமை நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நம்முடைய குடும்பங்களிலே எல்லா விதங்களிலும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும்.
At that time, in our personal life, in our family, in every place, we will be able to see the revelation of the glory of the Lord.
ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன்.
I would just like to share one thing and wind up.
நம்முடைய சீனியர் பாஸ்டர் இயேசு அழைக்கிறார் ஊழியத்திலே ஐயா தினகரன் அவர்களோடு இணைந்து ஊழியம் செய்து கொண்டிருந்தார்கள்.
Our senior pastor was doing the ministry along with late Dr. D.J. Dinakaran uncle.
10 வருடங்களாக அவர்கள் அந்த ஊழியத்தில் இணைந்து ஊழியம் செய்தார்கள்.
For 10 years, he joined along with that ministry and he was doing the ministry.
எங்கள் குடும்பங்களிலே பலவிதமான போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் வந்து கொண்டுதான் இருந்தது.
There were so many kinds of troubles and sufferings that had come in our family.
ஆனால் ஒரு நாள் கூட அந்த ஊழியத்தில் அந்த காலை அலுவலக ஜபத்துக்கு அவங்க லேட்டாக போனதே சரித்திரத்தில் கிடையாது.
But there was not even a single day in the history of his ministry where he had gone late for the office prayer over there.
என்னுடைய மூன்றாவது மகள் நான்சி ரூபி பிறந்த போது அப்போ அவங்க அந்த அலுவலகத்தில் தான் பணிபுரிகிறாங்க.
When our third daughter, Nancy Ruby, was born, he was working at that time only in that office.
என்னை மருத்துவமனையில் சேர்த்துட்டாங்கன்ற செய்தி அவங்களுக்கு அறிவிக்கப்பட்டது.
The news that I was admitted in the hospital reached his ears.
உடனே பர்மிஷன் போட்டு அங்கே ஆஸ்பத்திரிக்கு வரல.
Immediately, he did not take a permission and come over there to the hospital.
நான் தேவ மனிதனோடு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறேன்.
I am doing the ministry along with the man of God.
அவர் என்னோடு இணைந்து அவர் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு என்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாரோ அதையெல்லாம் நான் முடியாதுன்னு சொல்லிட்டு நான் வெளியே வர முடியாது.
Whatever it is that he is expecting that I will join along with him and do on this day for the ministry, I will not be able to say no to that and come over there.
அந்த ஊழியத்தெல்லாம் முடிச்சிட்டு அப்புறம்தான் ராத்திரி வந்து தான் என்னை மருத்துவமனையில் பார்த்தார்.
Finishing all the ministry that he had to do on that day, then only he came in the night time to the hospital and visited me.
என்னுடைய சகோதரனுக்கு திருமணம் நடந்தது.
My brother got married.
அப்போ அங்கே இயேசு அழைக்கிறார் ஊழியத்தில் தான் இருக்கிறாங்க.
At that time, he was in the Jesus Calls ministry.
காலையிலேயே ஒரு பர்மிஷன் லெட்டர் எழுதி, இன்னைக்கு எங்க ஒரே ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகுது, அதனால எனக்கு இன்னைக்கு விடுமுறை தாங்கன்னு லெட்டர் எழுதி கொடுக்கல.
He did not write a letter requesting for permission saying that my only brother-in-law is getting married, so you need to give me permission to go early.
சாயங்காலம் கல்யாணம் நடக்குது,
Evening, the marriage was taking place.
இவங்க வரல.
He did not come.
அன்னைக்கு பார்த்து ஐயா தினகரன் முக்கியமானவங்களுக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டுக்கிறாரு.
On that day, our dear Dr. D.J. Dhinakaran uncle had given appointment for important people.
அது அன்றைக்கு கொடுத்த ஒரு நிகழ்வு அல்ல, ஏற்கனவே அவங்கெல்லாம் பர்மிஷன் வாங்கி அந்த அப்பாயின்மெண்ட் டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி டைம் ஃபிக்ஸ் பண்ணி அவங்கெல்லாம் வந்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
That was not something that happened all of a sudden on that day, but already they had all fixed their appointment and they had all come over there and they were waiting.
எல்லாம் முடிச்சிட்டு அதுக்கு பிறகு அவங்கக்கிட்ட இந்த மாதிரி என்னுடைய நபருக்கு, அந்த எங்கள் கூட பிறந்த ஒரு சகோதரனுக்கு திருமணம் ஆகுது, இப்போ நான் ரிசப்ஷனுக்கு போகிறதுக்கு எனக்கு பர்மிஷன் கொடுங்க.
After finishing all his work, then only he informed him, stating that my brother-in-law is getting married today and at least give me permission to go for the reception.
எத்தனை மணிக்கு பர்மிஷன் கிடச்சது?
What time he got his permission?
9 o'clock night.
Night 9 p.m.
அதுக்கு பிறகு 9:30 மணிக்கு அங்கே வந்தார்.
After that, he came around 9:30 over there.
ஆண்டவர் இதெல்லாம் பார்க்குறாரு.
The Lord God, He is looking at all these things.
ஒரு ஊழியத்தில் நாம் இருக்கும்போது, ஒரு ஊழியக்காரனோடு நாம் ஊழியம் செய்யும்போது, நாம் அந்த மனிதனுக்கு ஊழியம் செய்யவில்லை, அவரை அழைத்த தேவனுக்கு அவரோடு இணைந்து ஊழியம் செய்கிறோம்.
When we are doing a ministry along with the servant of the Lord God, we are not doing a ministry for a man, but rather we are doing the ministry for the Lord God who has called him.
எந்த விதத்திலெல்லாம் நாம் எதை முக்கியப்படுத்துகிறோம் என்பதை மனிதர்கள் பார்க்கிறார்களோ இல்லையோ, நம்மை அழைத்த தேவனாகிய கர்த்தர் பார்க்கிறார். ஹல்லேலூயா.
The Lord God who called us, He is seeing as to how we are giving importance for the ministry, as to whether man is looking at it or not.
அவங்கள தான் கர்த்தர் வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவார்.
They are the ones whom the Lord God will use mightily.
தன்னுடைய மனதோடு இணைந்த மனதை உடையவர்களுக்கு தான் தேவனாகிய கர்த்தருடைய மனதை அறிந்து செயல்படக்கூடிய அந்த கிருபையை கர்த்தரே அவர்களுக்கு தருகிறார்.
It is the Lord God who gives them the grace for those who understand His mind and work along with Him, the grace to know His mind.
ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே,
My dear beloved children of the Lord God,
நம்முடைய வாழ்க்கையில் எதை நாம் முக்கியப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்?
what is it that we are giving importance to in our life and leading our life?
எதற்காக நாம் இந்த உலகத்தில் தேவனை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம்? தேவன் நமக்கு கொடுத்த அந்த கிருபை, தாலந்துகள், வரங்களை நாம் வீணடிக்காமல் தேவனோடு இணைந்து செயல்படும் போது நிச்சயமாக கர்த்தர் நம்மை இந்த பூமியிலே அவர் சொன்ன வார்த்தைகளின்படியாக நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணிப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற பரலோக பிதாவே, இந்த நாளிலும் உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம்.
உங்க மனசுல எங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த நினைவாகவே இந்த உலகத்தில் வாழ எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்கப்பா. நீங்க விரும்புகிறபடி நாங்க ஜெபிக்கணும். நீங்க எதிர்பார்க்கிறபடி நாங்க ஜெபிக்கணும். நீங்க விரும்புகிறபடி நாங்க இந்த உலகத்துல உமக்காக நாங்க சேவை செய்ய வேண்டும். அதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்க அறியாமைகளிலிருந்து எங்களுக்கு விடுதலை தாங்க. உம்முடைய நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் பரமபிதாவே, ஆமென். கர்த்தர்தாமே தொடர்ந்து உங்கள் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.